Hello friends, welcome to S K Samayal. இன்றைக்கி ஒரு ரேண்டமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கொசு நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு மெஸ் போடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் கொசு வலை தட்டி போட்டுக்கிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொங்கு நாட்டு ஸ்பெஷலான சாம்பார் பொடிக்கு என்ன பொருள் எவ்வளோ அளவெடுத்து வறுத்து அரைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, மத்தியானம் லஞ்சுக்கு என்னென்ன நான்வெஜ் ரெசிபிஸ் பண்ணுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே கொசு வராமல் இருக்கிறதுக்கு கொசு வலைக்கு பதிலாக கொசுவலை தட்டி வந்து நம்ம வீட்டில் போட்டிருக்கிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணப்பவே எல்லா ஜன்னலுக்கும் கொசு வலை வந்து போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதை இன்ஜினியர்கிட்ட சொல்கிறப்ப அவர் வந்து கொசு வலைக்கு பதிலாக நீங்கள் கொசு வலை தட்டி இருக்குது அதை போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தார். சரின்னு அதே போல் நம்ம வீடு எல்லா ஜன்னலுக்கும் கொசு வலை தட்டியே போட்டாச்சு. இது பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. ஜன்னலுக்கு கொசு வலை போடுறப்ப அடிக்கடி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம். அப்போ சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். இந்த கொசு வலை தட்டி வந்து நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஜன்னல் மாதிரியே இருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கு. கொசு வலை தட்டி பார்க்குறக்கு ஜன்னல் மாதிரியே இருக்கும். நம்ம ஜன்னலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கொசு வலை தட்டியை க்ளோஸ் பண்ணி வைக்கிறப்ப ஈ எறும்பு, கொசு, பல்லி, கரப்பாம்பூச்சின்னு எதுவுமே உள்ளே வர்றதில்லை. காற்றும் நல்லா வருது, ரொம்ப நல்லா இருக்குது. கொசுவலை தட்டியோட ரேட் வந்து காஸ்ட்லி தான், இருந்தாலும் நல்ல லைஃப் வரும். இனிமேல் நீங்கள் வீடு கட்டுறவங்களா இருந்தால் இந்த கொசுவலை தட்டி பிடிச்சிருந்தா இது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த கொசுவலை தட்டியை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாலே நீட்டாக அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துடுது. இந்த கொசுவலை தட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். Last video kitchen tour video போட்டிருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு மேலே உள்ள கபோர்டை வந்து காட்டுங்க, எப்படி செஞ்சுருக்கிறான்னு பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதில் உள்ள ரெண்டு செல்ஃப் மாதிரி வச்சு தர சொல்லியிருந்தோம், அதே போல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா கார்பெண்டர் சொல்லி இதுக்கு கபோர்ட் போட சொன்னோம். ஃபுல்லாக கபோர்டு மாதிரி வுட்டில் போட்டால் பார்க்குறக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறக்காக கிளாஸில் வந்து கபோர்ட் போட்டுத்தாங்கன்னு சொன்னோம். அவரும் அதே போல் போட்டு கொடுத்தாரு. மேலே உள்ள செல்ஃபில் சின்ன காஃபி மக் வச்சுட்டு கீழே பெரிய மக்லாம் வச்சுட்டேன். அதுக்கு கீழே வந்து பவுலு, கண்ணாடி பவுல்லாம் வச்சுட்டேன். இந்த காஃபி டீ மக்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், எப்பாவது ஒரு முறை தான் எடுப்போம். அதனால் இதில் வச்சுட்டேன். நாம் இந்த இடத்த சமையலுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் பாக்ஸில் போட்டு லைனாக அடுக்கி கூட வச்சுக்கலாம். சமையல் பண்ணுறப்ப ஈஸியாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா சமையல் பண்ணுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
கிச்சனுக்கு அடுத்ததாக டைனிங் ஹாலு. இங்கே டைனிங் ஹால்லையும் கிச்சனுக்கு போட்ட கிரானைட் கல்லே போட சொல்லியிருந்தோம். ஏன்னா டைனிங் டேபிளாக யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல ரெண்டு சேர் போட்டு தாராளமாக உட்காந்து சாப்பிட்லாம். டைனிங் டேபிளில் நம்ம சாப்பாடு பரிமாறுறதுக்கு நம்ம சமையல் பண்ணதை எல்லாத்தையும் இந்த இடத்துக்கு வச்சுட்டு நம்ம பரிமாறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணப்பவே நம்ம பிளான் பண்ணியாச்சு. கிச்சனும் ஓப்பன் கிச்சனாக வேணும், இந்த டைனிங் டேபிள் ஏரியாவும் இந்த மாதிரி கல் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியாச்சு. அதே போல் அவங்களும் செஞ்சு முடிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த ஐடியா எங்களுக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக சாம்பார் பொடி வந்து காலி ஆயிடுச்சு. சரி, எல்லாத்தையும் வாங்கி வச்சுருந்தேன். தனித்தனியாக வறுத்து நம்ம அரைச்சி நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு மாதத்துக்கு வந்து தாராளமாக வரும். சாம்பார் பொடி நீங்கள் எப்போ வந்து அரைச்சாலும் நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டே போகாது. வாசமும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த ஒரு பொடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுட்டா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, பொரியலுக்கு, புளிக்குழம்புக்கு, மீன் குழம்புக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு என்ன அளவு தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ கொத்தமல்லிக்கு நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் மிளகு, கடலப்பருப்பு நூறு கிராம், உளுந்தம்பருப்பு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், அரிசி நூறு கிராம், வெந்தயம் ஐம்பது கிராமு, காஞ்ச மிளகா அரை கிலோ, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சிட்டோம்னா ஜம்முன்னு சாம்பார் பொடி ரெடி ஆகிடும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றிட்டு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சிட்ருக்கிறேன். மதியானம் லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி செய்கிறக்காக மட்டன் எடுத்து வந்திருந்தோம். அதை குக்கரில் போட்டு உப்பு, வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, கொஞ்சமாக தயிர், லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கலந்து விட்டு கறி உருண்டு வந்த பிறகு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பிரியாணிக்கு மட்டனை வந்து வேக வச்சுட்டா ஈஸியாக வந்து வேலையாயிடும். அதனால் மட்டனை போட்டு வச்சுட்டேன். பள்ளிவளையன் சிக்கன் செய்கிறக்காக சிக்கனை வந்து கழுவி வச்சுக்கிறோம். அடுத்தா நம்ம தாளிச்சு விட்டுறலாம். தண்ணி குழம்பும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தா பள்ளிவளையன் சிக்கன் செய்கிறக்காக சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கழுவி வச்ச சிக்கனையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கிட்டுன்னு உப்பு, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டுன்னு ட்ரை ஆனதை எடுத்தால் பள்ளிவளையன் சிக்கன் ரெடி. இந்த மாதிரி சிக்கனை சிம்பிளாக வறுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ்க்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், பிரியாணிக்கும் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்தா குக்கரில் பிரியாணி வந்து தாளிச்சு விட்டுட்டேன். எண்ணெய் நெய் ரெண்டு ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம வேக வச்சா மட்டனையும் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தகுந்தவாறு தண்ணியும் நம்ம ஜீரா ரைஸும் போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி வச்சிட்டோம்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். சைடில் பள்ளிப்பாளையம் சிக்கனும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. குக்கரும் மூடி தம் போட்டு வச்சாச்சு. கடைசியாக வந்து டீ ஊற்றி வைக்கலான்னு ஊற்றி வச்சுக்கிறேன். ஒயிட் ரைஸ் வச்சா சமையல் வேலை முடிஞ்சுச்சு. எங்கள் வீட்டு குட்டி நாய்க்குட்டிக்கு ப்ரூனோன்னு பேர் வச்சுருக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய எஸ்கே சமையலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.